பெரியோர்கள் வருவார்களா?
வரமாட்டாங்க.
மதலை இல்லா வாசலுக்கு நம்ம மக்கள் யாரும் வருவார்களா?
ஒருவர் வரமாட்டார்.
குழந்தை இல்லா வாசலுக்கு நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாரும் வருவார்களா?
ஒருவர் வரமாட்டார்கள்.
இப்ப ஒரு கல்யாண வீடு சடங்கு வீட்டுக்கு போறோம், கோயில் கொடை விழா நடக்கு.
அம்மா.
இந்த கோயில் கொடை விழாவுக்கு வந்தாலும் அதாவது என்ன சொல்லுவாங்க, சொந்த பந்தம் வந்தாங்கன்னா கோயில்ல வச்சு புருஷனும் பொண்டாட்டியும் பார்த்துருவாங்க.
சரி. ஆ. என்ன? ஆ.
அந்த அம்மாவையும் அந்த வையாவையும் பார்த்தாவும்.
சரி. ஆ.
பார்த்த உடனே அவங்க சொல்லுவாங்க, நேட்டி அவள் தான் ரெண்டு பேரையும், அவ ரெண்டு பேரையும் கோயில்ல வச்சு பார்த்தாச்சுடா, பார்த்தாச்சு, பேசியாச்சு.
என்ன? ஓ. பார்த்தாச்சு, நேற்று நைட்டே பார்த்தாச்சு. ஆ.
பிறகு ஏன் வீட்டுக்கு
அதானே போனோம்னா அங்க எந்த புள்ள இருக்கா, என்ன இருக்கு,
அங்க என்ன புள்ள இருக்கா குட்டி இருக்கா போயிட்டு வர,
எதையும் 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு கொடுத்துட்டு பாசமா பேசிட்டு வர்றதுக்கு.
ஒண்ணும் இல்லையா, பிற ஏன் போகணும்?
இப்ப அப்படியே நம்ம போய் எட்டி பார்த்தோம்னு சொன்னா அவ மனக்குறைய நம்மகிட்ட சொல்லி கண்ணீரை வடிப்பா. அந்த பாவம் நமக்கு எதுக்கு?
சரி, எதுக்கு
வாங்கடி ஊருக்கு போவோம், ஊருக்கு வரையில நல்லா விசாரிச்சுக்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க.
சொந்த பந்தமெல்லாம் அம்மா.
அதனால அதுதான் அதாவது புள்ளை இல்லாத வாசலுக்கும் பெரியவர்கள் வரமாட்டார், மதலை இல்லா வாசலுக்கு குழந்தை இல்லா வாசலுக்கு நம்ம குடும்பத்தார்கள் யாருமே வரமாட்டார்கள்.
சரி. ஆ. எப்படி மாநிலத்தவர் வரமாட்டார். ஆமா ஐயா.
என் மன்னா மனவாளா, பிள்ளை இல்லா சாவை எனக்கு புழுவா தோணுதுங்க.
ஏ மணவாள. ஆமா, புழுவா தெரியுத மன்னா.
ஏன் புழுவா தெரியுது?
எதனால?
அந்த காலத்துல காடுகரையில தான் வேலை பார்ப்பாங்க.
ஆ. உங்க காடுகிற வேலை தான் கூடின வேலை.
ஆமா, காடுகரை வேலைன்னா அந்த காலத்து தாய்மார்கள் ஏந்தும் பிள்ளை இழுக்கும் பிள்ளை.
என்ன? சரி. ஓ
ஏன் பிள்ளை எழுப்பி கூட்டு போனா வேற மாதிரி இருக்கு.
ஏந்து முள்ளன்னா என்ன, இழுக்கு முள்ளன்னா என்ன?
ஏன்னா எழுப்பி கூட்டு போங்க இல்ல என்ன பாருங்க
ஐயா, விடிய விடிய 5 மணி வரை நம்ம முழிச்சிருக்கிறத வரை அவரு இருந்திருக்காரு.
ஆமா.
அதாவது வயத்துல 6 மாசம் அந்த அம்மா உண்டா இருப்பா.
என்ன 6 மாசம் உண்டா இருப்பாங்க.
ஒரு வயசு புள்ள கக்கத்துல இடுப்புல இருக்குமா.
இடுப்புல இருக்குமா?
அதான் ஏண்டும் பிள்ளை இடுக்கும் பிள்ளை, ஏண்டும் பிள்ளை இடுக்கும் பிள்ளைய எடுத்துக்கிட்டு அந்த அம்மா களை பறிக்கவோ நாத்து நடவோ போனோம்னா விடிய காலை எந்திரிச்சு காலையில அந்த காலத்து தாய்மார்கள் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சிருவாங்களாம்.
எதுக்கும் பிள்ளை வச்சுக்கிட்டு ஆமா எழுந்தரிச்சு. சரி, அது என்னக்கா பிரம்ம முகூர்த்தம்?
பிரம்ம முகூர்த்தம்னா என்ன?
பிரம்ம முகூர்த்தம் அதிக 4:30 to 5:30.
5:30, 4:30 to 5:30க்குள்ள பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்தரிச்சு தலைவாசலை தொளிச்சு அந்த காலம் நல்லா பசுமாட்டு சாணியை எடுத்து நல்லா கரைச்சி தலைவாசல்ல தொளிச்சிருக்காங்க.
ஆமா, எழுந்தரித்து. ஆமா, தூத்து எடுத்து நல்ல குளம் ஆமா, தூத்து தொளிச்சிருக்காங்க.
நோய் நொடி வந்ததில்லை. அது அந்த காலம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணினாங்க.
ஆமா
இந்த காலம் ஒரே சிமெண்ட்.
ஆமா, சிமெண்ட்.
எந்திரிக்கிறது 8 மணி, 8 மணிக்கு மேல காப்பி எல்லாம் போட்டு குடிச்சிட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு 9 மணிக்கு வந்துதான் டீப்பை பிடிச்சிக்கிட்டு வாசல்ல நிக்கா.
8 மணி. ஆமா, அப்பதானே தண்ணியே வருது, என்ன செய்ய முடியும்? அவங்க வீட்டுல தண்ணி வர இல்ல.
தண்ணி எல்லாம் இருக்கும்னே, அந்த வேலையை முடிச்சாதான் வெளியே வருவாளாம்.
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல அப்படித்தான் நடக்கும்.
நம்ம வீட்டுல அதான் நடக்கு.
விடிய காலமே எந்திரிச்சிருவா, சத்தம் கேட்கும்.
சரி,
ஆனா தலைவாச துடைக்கிறதுக்கு 9 மணி 8 மணிக்கு மேலதான் வெளியே வருவா.
இப்ப நாளா எங்க வீட்டுல நான் தான் தூத்து தொளிப்பும் பாத்துக்கோங்க. என்ன செய்ய முடியும்? அவ எந்திக்க மாட்டேங்க.
நீதான் வருஷத்துல 300 நாள் இப்படி வந்துருத.
ஆமா,
அவ தானே அந்த 300 நாள் தொளிக்கணும்.
3 நாள் தொளிக்க மாட்டேன். நான் என்னைக்கு வீட்டுல இருக்கணும் அன்னைக்கு தான் நான் தொளிப்பேன் தூப்பேன்.
அன்னைக்கு தான் தொழுது தூக்குறது.
ஆமா, என்ன செய்ய முடியும்? ஆமா,
அதனால 5:30 மணி 4:30 to 5:30 மணிக்குள்ள எந்திரிச்சு அவ தொளிச்சு தூத்து கோலம் போட்டு காப்பியை போட்டு குடிச்சிட்டு கணவனை காலை தொட்டு கும்பிடுவாளாம்.
எழுந்திருச்சு. சரி, ஆமா, கணவனே கண்கண்ட தெய்வம்
அப்படியே காலை தொட்டு கும்பிட்டு கணவனை எழுப்பி காப்பி கொடுப்பா.
கும்பிட்டு. ஆமா, என்ன
இந்த காலம் பொண்டாட்டியை எழுப்பி புருஷன் பெட் காப்பி கொடுக்கான்.
நாங்க தான் மனைவிக்கு பெட் காஃபி குடிக்க வேண்டியது இருக்கு.
என்ன செய்ய முடியும்?
காலங்கள் மாறி போச்சு இல்லையா?
காலம் கலிகாலம் ஆகி போச்சு, கம்ப்யூட்டர் காலம் வந்தாச்சு.
வந்தாங்க.
ஏ சக்தி கொண்ட முத்தழகி அம்மா பேச்சு பிரம்ம ராசுதையாள் சமயபுரம் மாரியம்மாள் சக்தி கொண்ட நாகம்மாள அவ மத்தியான மதியம் போல அவ வேப்பங்கூட கையில் எடுத்து
சக்தி கொண்ட முத்தழகி பேச்சி பிரம்மராச்சுதையா மர மாரியம்மா சக்தி கொண்ட நாகம்மாளோ சக்தியான மதியம் போல வேப்பங்கூட கையில எடுத்து
மஞ்சள் நீர் ஆட வேணுமாள்.
மஞ்சள் நீர் ஆட வேணும்.
மத்தியான மதியம் போல சக்தி மதிய உச்சி வேலையில
மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில
செங்கோட்டை மாநகரத்தில ஆடி வாரா ஓடி வாரா ஆடி வாரா
செங்கோட்டை மாநகரத்தில ஆடி வார ஓடி வார
ஏ முத்தழகி ஆடி போட்டு வாரா.
தழையே ஆதாளி போட்டு வார
ஓடியா ஓடியா
ஓடி வாரா
ஓடியா ஆடி போட்டு உனக்கு வீரப்பெல்லாம் வேறு சடையா, வீரப்பெல்லாம் வேறு
இருசடையா
எம்மா விரித்தாடு சடை முடியா,
விரித்தாடும் ஜடமோடியா
முட்டை போல முடியழகா,
முட்டை போல மொழிய அழகா
நீண்ட பல்லழகா,
மழ நின்ற பல்ல அழகா
ஆகார சொருவத்தோடு
அங்கார சொரவத்தோடு
அவ மேலூர் செங்கோட்டையில் மேலூர்
செங்கோட்டையில்
அவ ஆடி வர ஓடி வர ஆடி வர
ஓடி வாரா
சக்தி ஓடி வாரா ஆடி போட்டு வாரா.
ஓடி வாரா ஆதாளி போட்டு வாரா.
ஓடியா எம்மா
ஓடி வாரா.
ஆதாளி போடுவா. ஆவா அப்போ நல்ல சடையழகிய ஏ ஆயிர திருவக்காரிய ஏ கும்ப நல்ல சடையழகிய ஆவ கோபால தங்கையம்மா ஏ சக்தி கொண்ட முத்தழகிய பேச்சி பிரம்ம ராசுரையாள் ஏ சமயபுர மாரியம்மா ஐயா சக்தியான நாகம்மாள ஐயா ஊரெல்லாம் உந்தன் பேரு அந்த உலகமெல்லாம் உன் புகழாய் அவ சூலமாத கையில் எடுப்பார் தாய சொல்லி வரம் தான் கொடுப்பார் அவ வேப்பலைய கையில் எடுப்பார் அவ வேண்டிய வரம் கொடுப்பார் அவ கப்பரைய கையில் எடுப்பார் ஏ கண்டவர்க்கு வரம் கொடுப்பார் அவ வாக்கு சொன்னா தப்பாதே அம்மா வரம் கொடுத்தா முடியாதே ஆடி வர ஓடி வர ஓடி வர
அப்போ நல்ல சிறையழகிய சக்தி கொண்ட முத்தழகி ஏச்சி பிரம்ம ராஜோதையா சமயபுர மாரியம்மா சக்தியான நாகம்மாளும் ஊரெல்லாம் உன் பேரு உலகமெல்லாம் உன் போகலா உலகமத கையில எடுப்பா சொல்லி வாரம் தான் கொடுப்பா வேப்பலைய கையில எடுப்பா வேண்டிய வரம் கொடுப்பா கப்பலைய கையில எடுப்பா கண்டவர்க்கு வரம் கொடுப்பா வாங்க சொன்னா தப்பாது வரம் கொடுத்தா பொய்யாது. ஆடி வார ஓடி வரா
ஏ முத்தழகி ஆதாரி போடுவாரா
அழகியே ஆதாளி போட்டு வரா
ஓடியா
ஓடி வரா.
ஓடி வாரா ஆதாரே உன்னை பார்க்க பயமா இருக்குது ஏ முத்தழகி பக்கம் வந்தா
புல்லாரிக்கோதே.
உன்னை பார்க்க எம்மா பார்க்க சக்தி பார்க்க பயமா இருக்கு ஏ முத்தழகி பக்கம் வந்தா
ஆமா அப்படி கோதே புல்லாரிக்கோதே. வர வர
அதே ஏ முத்தழகி பக்கம் வந்தா முன்னறிவு உனக்கு வீரப்பல்லா விரிசடையா விரித்தாடு
தடமுடியா
எம்மா வீரப்பல்லா விரிசடையா விரித்தாடும் என் முட்டை போல முடியழகா போல போற சடையழகி கொக்கு முக வங்கி சடையழகி ஆடி வாரா ஓடி வாரா என் மஞ்ச நீர சேலக்காரி மாயனோட தங்கையவ பார்க்க உன்னைய பார்க்க எம்மா பார்க்க பயமா இருக்குது.
விரித்தாடு தடமுடியா மழ நீண்ட பல்லழகா கொட்டுக்காரி வாடாமல்லி நிறமழகி ஆதாடி போட்டு வாரா தங்கையவா ஆமோ அப்படி மறுக்கோதே
என் முத்தழகி பக்கம் வந்த
வந்தா புல்லாரிக்கோதே.
ஆத்தா பார்க்க பயமா இருக்கு. என் முத்தழகி
கோதே பக்கம் வந்தா புல்லாரி கோதே.
ஓடியா. என் முத்தழகி பக்கம் வந்தா ஆவா புள்ள இல்ல பேர்களுக்கு புள்ள வரம் கொடுப்பா.
உள்ள வரம் தான் கொடுப்பா,
ஏ புள்ள இல்ல பேர்களுக்கு புள்ள, என் மதலை இல்ல பேர்களுக்கு ஏன் இருசிகளை வரவழைப்பாள், என் மலடிகளை வரவழைப்பாள்.
உள்ள வரம் தான் கொடுப்பா, மதள வரம் தான் கொடுப்பா, பட்டம் நீ கேடுவா, மலர்த்தி பட்டம் நீ கேடுவா,
என் அம்பிகையா ஈஸ்வரியா ஆமா வாக்கு சொன்னா தப்பாது வரம்.
முத்தழகி வரம் கொடுத்தா பொய்யாது.
என் கூப்பிட்டா அவ கூப்பிட்டா அவ கூப்பிட்டா ஓடி வருவாள்.
ஆமோ ஆமோ வருவாளா
என் முத்தழகி சுதி போட்டு ஆடி
ஆடி வருவாளா
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாள்.
ஓடி வருவாளா
என் முத்தழகி சுதி போட்டு
ஆடி வருவாளா. ஓ
ஏ முத்தழகி அவ சின்ன சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நாடு ஆண்டவ.
இருப்பாளா
அவ சின்ன சிறு பிள்ளை போல இருப்பவ சேதுபதிய நான் கண்ணை மறந்துமே தலை குனிஞ்சவ தாய மங்கள மாறி ஆடி வார ஓடி வார அழைக்கட்டுமா முத்தழகி அழைக்கட்டும் ஆவேசம் கொண்டவள அழைக்கட்டுமா முத்தழகி அழை எம்மா ஆவேசம் கொண்டவள
இருப்பா அம்மா ஆதாளி போட்டு வாரா கேட்டோமா அழைக்கட்டோமா அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா அவ ஆவேசம் கொண்டவள. உனக்கு வடக விழுந்த சட வடகடலோனி,
நீராட
உனக்கு வடக விழுந்த சட
வடகடலோ நீராட
தெற்க விழுந்த சட
தென்கடலோ நீராட
மேற்க விழுந்த சட உனக்கு கிழக்க விழுந்த சட அம்மா உச்சியில விழுந்த சட அம்பிகையா முத்தழகியே பேச்சு பிரம்மராசுடையார் அம்மா மஞ்ச நீர் ஆடிக்கொண்டு ஆதாளி போட்டு குதிச்சு குதிச்சு அவ கும்மர
மேல்கடலோ நீராட கீழ்கடலோ நீராட உலகமெல்லாம் நீராட பாடி வார ராஜுதையா வார ஆடி வாரா லஜம் போட்டு வார
குதிச்சு குளிச்சு
ஆமா.
கும்பராஜோ
கோட்டை வாரா.
ஓடியா. ஏ வாராளம்மா வாராளே சதி வடக்கருந்துமே வாராளா.
வாராளா வாராளமா வாராளா.
ஏ முத்தழகி ஓடி விளையாடி வாராளா. விளையாடி வாராளா. பிரம்மலோகம் தன்னை விட்டு பிரம்மசக்தி வாராளா.
பிரம்மலோகம் தன்னை விட்டு பிரம்மசக்தி
பேச்சி அம்மா வாராளே, பிரம்மசக்தி வாராள.
பேச்சியம்மா வாராளே, பெருமட்டத்தி வாராளே.
ஏ சமயபுரம் எல்லைய விட்டு சமயபுரத்தை வாராள.
சமயபுரம் எல்லை விட்டு சமயபுரத்தை வாராளே.
அட்டகாளி எட்டு பேரும் விளையாடி வாராள.
அட்டை கோழி எட்டு பேரும் விளையாடி வாராளே.
அவ சிரிக்க சிரிக்க வாராளே, முத்தழகி சிரிச்சுக்கிட்டு ஆடி வாரா.
ஆளே வாராளே
அவ சிரிக்க சிரிக்க வாரா, முத்தழகி சிரிச்சுக்கிட்டு
வாராளே கண்டு ஆடி வாராளே.
அவ மஞ்ச நீர் ஆடிக்கிட்டு விளையாடி வாராள.
வாராள மஞ்சள் நீர் ஆடிக்கிட்டு விளையாடி வாராள.
செங்கோட்டை மாவூருக்குள்ள அவதரித்த முத்தழகிய
செங்காட்டைமா ஊருக்குள்ள அவதரித்த முத்தம்.
மேலூர் தன்னதில அமர்ந்தவள முத்தழகிய சக்தி கொண்ட முத்தழகி விளையாடி வாராளா. அவ வாராளம்மா வாராளே, அவ வடக்கிருந்துமே வாராளா.
வாராள தேவி வாராளா, வடக்கிருந்து வாராளா.
அவ வேப்பங்கோல கையில் எடுத்து விளையாடி வாராளா.
வேப்பங்குல கையில எடுத்து வெளிய
கேட்டவர்க்கு கேட்டவரம் தான் கொடுத்து வாராளாம்.
கேட்டவர்க்கு கேட்டவரம் தான் கொடுத்து
ஆடி வார
ஓடி வாரா. அடே கோட்டை வாரா,
ஆதாளே, ஆடி வார ஆதாளே.
ஓடி வாரா, ஆடி போட்டு வாரா.
ஆடி வார ஓடி. அம்பிகை முத்தழகி அட்டகாளி 8 பேரும் ஆடி பாடி அவையோ போட்டு இருக்கா.
சரி. ஏப்பா போட்டு வந்து இந்த செங்கோட்டை மேலூர்ல வடக்காத்த முகமா அம்மா கொலு இருந்துகிட்டு இருக்கா பாத்துக்கோ.
கொலுவிருந்தா மட்டும் காணானே.
வேற?
இப்ப ஊர் சுத்தி விளையாட போயிருக்கா.
உங்க ஊர் சுத்தி விளையாட மஞ்சள் நீர் ஆட போயிருக்காளா?
மஞ்சள் நீர் ஆட போயிருக்கா.
சரி, போயிட்டு வரட்டும்.
ஆமா.
நீ அடுத்தால ஆரம்பி.
ஆற.
ஆரம்பின்னு.
ஆற.
முத்தப்பட்ட கதையை ஆரம்பிக்கும்.
அப்படி தெளிவா சொல்லு.
ஆரம்பி அப்படின்னு சொல்லுனேன். ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுனேன். ஆரம்பின்னா என்ன அர்த்தம்?
ஆரம்பிங்கோ. ஆரம்பிங்கோ.
ஆரம்பிக்கோ.
காலை கடலாம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்களோ?
என்னங்கோ? என்னங்கோ? அது போயிட்டு வந்துருச்சுல.
ஆமா, காலை கடலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு இல்ல?
வேட்டைக்கு போயிட்டுங்களா? இந்த வேட்டைக்கு போயிட்டு வந்தானே வந்தது, நீ பார்க்கலையா அத?
ஆனா பார்த்தனே, வேட்டைக்கு போகும்போது வல்லைய கம்பு, பந்தம், பொறி எல்லாம் கொண்டு போறாரு.
ஓ. பந்தம், பொறி
நான் பார்த்தேன், இப்ப ஒளிச்சு வச்சுட்டா ஐயா கொண்டு போறாரு.
இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று நமக்கு பரிசுகளை அள்ளித்தந்த செல்வஸ்ரீ மாமல் யார் என்று கேட்டார்.
வேளையில் வேணும் என்று யார் யார் ஐயா?
அப்பா எங்க?
என்ன செய்ய முடியும்?
நான் நாளைக்கு ஏசி மாட்ட சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
ஏசியா ஒரு அண்ணாச்சி ஒரு காத்தாடி கொண்டு வந்து வச்சா உடனே நல்லா இருக்கும்.
மேல ஆண்டு வரையில உங்களை வீட்டுக்குள்ள இருந்து வீசும் பாத்துங்க.
ஐயோ,
குளிர் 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 சாதனம்.
அப்பா.
ஆமா, 4 குடம் தண்ணியை ஊத்தி மேடையில வச்சு.
ஏர்கூலர்.
இது ஆகாது.
ஓ.
காத்தாடி
சரி, அதானே.
தூரம் அவன் மச்சான் சொல்லி தருதானே.
ஏ, எந்த இடத்துல போடணும் எந்த இடத்துல போடக்கூடாதுன்னு தெரியணுமியா. பெசாட்டு தின்னு ஓட்டு 24 மணி நேரமும் உறங்குறவங்களுக்கு எங்கன வலிக்கு?
நீ
முக்கி அவைய போடுறவங்களுக்கு தான் வலிக்கும்.
எதுலனாலும் போடணும்னு அலையாத. வெக்க பிடிச்ச இடத்துல போடணும், குளிர் கண்ட இடத்துல ஆஃப் பண்ணணும்.
இங்க எப்படி அது உச்சிக்கு மேல ஓடுச்சுன்னா எப்படி இருக்கும்?
பிறகு என்ன சூடு சுடுது?
கருக்குடி மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வசீமாங்கள்
ஆமா ஐயா.
ஆமா,
பாடும் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று அருமை அண்ணா ஆச பாசங்களோடு பரிசை அளித்த செல்வசீமாங்கள் முத்தியாசாமி அவர்களும் முத்துலட்சுமி அவர்களும் சோதிமணி அவர்கள் வந்து அமரன் குரூப்ஸ்.
வேணுமே என்று செல்வ சீமான்கள். ஆமா, அண்ணார் அவர்களோ. சரி. ஆமா.
அதுக்கப்பாலே தாரிகா அவர்களும் அதுக்கப்பாலே மீனுகா அவர்களும் வந்து ஆச பாசங்களோடு ஆடும் நாமளுக்கு 101 லட்சங்களை கொண்டு வந்து 1 கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
சரி. சரி. ஆமா. நாமளுக்கு கொண்டு வந்து
அது மட்டும் காணாதுன்னு சொல்லி 3 நாளும் நல்ல வித விதமா சாப்பாடு.
ஆமையா. என்ன? 3 நாள் ரொம்ப விதவிதமா வரட்டி சாப்பாடு.
இப்ப என்னமோ தூக்கு பாத்திரத்துல வந்து என்னங்க?
தூக்கு பாத்திரத்துல இந்த வெயிலுக்கு நல்லா குருந்தாப்புல இருக்கட்டும், உனக்கு நீச்ச தண்ணி.
என்ன? நீ தண்ணி மோரு கலந்து.
ஓ, நீத்தண்ணி. அம்மா, அந்த வெயிலுக்கு எப்படி இருக்குங்க? வயிறு குளிர்ந்தால இருக்கும் பாத்துக்கோ.
வரவே.
எவ்வளவுதான் கொடுத்துக்கணும்னு அன்பு இருந்தாலும் இப்படி வயிறு குளிர்றதுக்கு கொடுக்கணும் பாத்தியா?
ஆமா,
ஆமா,
அது அவங்களுக்கு தான் தெரியும் பாத்துக்கோ. பெத்த தாய்க்கு தான் புள்ளிகளுடைய குணம் தெரியும்.
உண்மைதானம்மா.
அதனால பெத்த புள்ளிங்க இருக்காங்கன்னு சொல்லி நமக்கு குளிர்ந்த தண்ணியா நீர்ப்பாகம்.
தண்ணியா கொடுங்கய்யா. வெயில் அடிக்க கொடுங்க.
நீர் பாரகம்.
ஆமா,
நீர் பாகோட நல்லா குடிப்பல.
என்ன என்னம்மா வீட்டுக்கு போனோம்,
நீ நீத்தண்ணினா உனக்கு என்ன சொல்லவா செய்யணும்?
குடிக்கணும்னு தான் நினைச்சேன்.
கொடுங்கய்யா.
நீ தான் அப்பப்ப காசு தர மாட்டீங்க.
அப்பப்பா
காபி கொடுக்க முடியுங்க.
ஏ அக்கா, அந்த அம்மா தண்ணி.
சுவையோடு
3 வேளை சாப்பாடு ரொம்ப சூப்பரா.
சரி.
ஆமா.
காலையில தக்காளி சட்னி இட்லி, தக்காளி சட்னி இட்லி சட்னி சாம்பார், அப்படியெல்லாம் நமக்கு வாய்க்கு ருசியாக.
ஆ, ஆமா.
ஏம்மா இத்தனை நாள் போட்ட சாப்பாடோட இன்னைக்கு பகல் சாப்பாடு நீ சாப்பிடாம போயிட்டிய.
ஏன்
இவன் உனக்கு ஓராஞ்ச பண்ணிட்டான் பாத்துக்கோ.
சரி, என்னதுன்னு?
அவ்வளவு ஒரு டேஸ்ட் பாத்துக்கோ. ஆப்பமும் கடலைக்கறியும்,
கடலைக்கறி,
சரி,
அதுக்கு அடுத்தால எக்ஸ்ட்ரா ஒரு தேங்காய் சட்னி, ஒரு சாம்பார், ஒரு தக்காளி சட்னி.
சரி, தக்காளி சட்னி.
எப்படி இருந்ததுங்க?
ஒரு உளுந்த வடை.
எங்க நம்ம அண்ணாச்சிட்ட கேட்டா பொய்யா நெசமானு தெரிஞ்சுக்கணும்.
உளுந்தவடையும் திண்டியெல்லாம் இருக்கு தெரியாம
அப்படித்தானே?
அப்படித்தானே அண்ணாச்சி?
கரெக்டா?
ம்.
நல்லா இருக்கு. எங்க மச்சான் எனக்கு காலையில என்னெல்லாம் என்ன தெரியுமா?
உனக்கு தான் வாங்கியாந்து போடுதான் நினைச்ச தரும்.
ஸ்பெஷல் தோசை, பூரி கிழங்கு.
ஆ, ஆமா.
பூரிக்கிழங்கு.
ஆமா,
அண்ணாச்சி வாங்கி கொடுக்கணுங்களா?
ஆசை பாசங்களோடு
உண்டவன் நேரமா உரஞ்செலுத்துவான்.
நமக்கு 101 லட்சங்களை கொண்டு வந்து ஒரு கோடிகளாக பரிசாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
சரி.
ஆமா.
அவர்களுடைய குடும்பம், வழி, வம்சம், உற்றார் பெற்றார் உறவினர்கள் செய்து வருகின்ற தொழில்கள் எல்லாம் மேலும் மேலும் உயர்வு பெற்று என்ன விதமாக வாழ வேண்டும் தெரியுமா?
உறவினர்கள். சரி. உயர்வு பெற்று. எப்படியம்மா?
ஒன்றே பஞ்சமல்ல
100 கோடி
உயர வேணும்.
கையிலை போல
சென்ற சென்ற
இடங்கள் எல்லாம்
சிறப்பு பெற்று
வாழ வேண்டும்,
வாழையடியே
வாழையாக
வாழையாக வளர்ந்து
அங்கே வாழ வேண்டும், ஆலையாக.
முள்ளு முடியாமல் முடிந்த பூ வாடாமல் மக்கள் மனைவியோடு கட்டிய மாங்கல்யம் ஆண்போல் தாங்களைத்த அருகத்து போல் வேர்கள் ஊன்றி முள்ளு முறியாமல் முடிந்த பூ வாடிடாமல் சென்றதோர் இடங்களெல்லாம் தொட்டில் குழந்தை முதல் கட்டில படுத்திருக்கும் கிழவர் வர நோய் நொடி வந்திடாமல் வாழ வேணும் வளர வேணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
அமையா. சரி. நேர்கள் ஒன்றி வாடிடாமல். சரி. குடு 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 அளவர் வரைக்கும். அமையா. என் தாய் முத்தழகிய வணங்குகிறோம் சுவாமி.
நல்லா முத்தழகிய கும்பிடுனே, யார் கேட்க போறா?
அம்மா கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படியாகவே ஆரிய நாடத்திலே சிவகாமி ஆட்சியானவா சிவசுந்தர பட்டரிடமிதிலே வந்து அவ என்ன சொல்லி புலம்புகிறாள் தெரியுமா?
ஆமையோ. ஆமோ. என்ன ஐயா சொல்லுதா?
சுவாமி என்ன நவா ராஜமான் என்ன நவா என்னுடைய வார்த்தை நாடான
அண்ணா ராஜமாண்ணா வார்த்தை கேளும் நானே
நாட்டில் வெறும்
பலனில்லையோ
கையால வளர்த்ததொரு
ததாரி
காண பசுமாடு.
ஆச்சி தேய்ந்து வாரும் மலடாச்சி தைத்து வாரும் மலடாச்சு
சுத்தி ஓடி வெள்ளம் கூட குப்பையில கிண்டி வாடி கூட வாசலில வைத்தமா வாழ மரம் செல்வதில வைத்தமா
மாரோ பூக்கலைய வைத்த மாரோ
ஐயா தென்னை மரம் காய்க்கலையே
கலைய
முத்தத்தில் வைத்தமா மரம் பூக்கலை என்ன பகவான் நாமல் செய்தோம் நாமல்.
மாரோ பூக்கலைய இதோ
சுவாமி இதுவரைக்கும் பிள்ளை இல்ல புள்ள.
பிள்ளை இல்லை.
ஏ கொண்டவன் எங்கனா கொண்டவன கொண்டு வருவா குற்றாலம் பேருவாய் குழந்தை கட்டி பூஜை குழந்தை கட்டி நீ குழந்தை இல்லாத
கணவா கணவா கமா வாடி பூஜதையே பூஜதைய கொடுமாவி
குழந்தை கேட்டா கொடுப்பா. அப்படியே ராஜமன்னா
ராஜமன்னா
மன்னவனே மணவாளா அங்க மங்கை சக்தி வார்த்தைகளோ
மணவாள வார்த்தை கேளோ
நான் தானா மலடானே அங்க நாட்டில் வேறு மலடலையோ
மலடுமானே மலடில்லையோ
பாதவத்தி சண்டாடு அந்த பொண்ணாக பிறக்கலாமா இப்படி பூமியில வாழலாமா
சண்டாளி பிறக்கலாமோ வாழலாமோ
மங்கையாக
பிறக்கலாமோ
மாநிலத்தில்
வாழலாமோ
என்ன பாவம் நாமல்
செய்தோ
என்ன பாவம்
நாம செய்தோ
நமக்கு இதுவரைக்கும்
பிள்ளை இல்லை.
அங்க இதுவரைக்கும். கணவா ராஜமன்னா நான் தானா மலடானே,
என்னங்கோ?
ஆமா.
நாட்டில் வேறு மலடில்லையா?
இல்லையா மன்னா?
நான் தான் மலடே என்று நினைத்தேனே, ஆனா நான் பிராணிகள் அனைத்துமே மலடா இருக்கிறதே மன்னா.
சரி.
கரும்பாதி என் கையால எதை தொட்டனோ அத்தனையும் மலடா போச்சு.
சரி. உன் கையால என்ன மேலாம் தொட்ட சொல்லு பாக்கட்டும்.
ஏப்ப நான் எதை தொட்டாலும் மலடா தான் இருக்கு பாத்துக்கோ.
சரி.
ஆமா.
எதெல்லாம் தொட்டனே?
எதை தொட்டனா நான்.